ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு காஃபி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம சூடுபடுத்திக்கலாம். இந்த காஃபியில் பார்த்தீங்கன்னா ஹெல்தி ஃபேட் அதிகமாக இருக்கிறதுனால எம்டி ஸ்டொமக்ஸில் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோலாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த காஃபி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுகர் கிரேவிங்ஸ் வந்து இது ரெடியூஸ் பண்ணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களும் ஹார்மோனல் பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த காஃபியை நம்ம எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கிறேன். அது வந்து எந்த காஃபி பவுடராக வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வீட்டிலேயே பண்ண சுத்தமான நெய் தாங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து சூடாயிடுச்சு. தண்ணியை வந்து லைட்டாக ஆற்றி விட்டுட்டு நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு அடி அடி அடிச்சிங்கன்னா சூப்பரான காஃபி வந்து ரெடி ஆகிடும். சப்போஸ் உங்கள்கிட்ட பிளெண்டர் இருந்தால் பிளெண்டர்லேயே நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம். இந்த காஃபியை எம்டி செமஸ்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சுகர் வந்து இதில் ஆட் பண்ணவே கூடாது. தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ thank you for வாட்சிங்.